கலிகாலத்தில் கடவுளை பார்த்தவர்கள் ஒருத்தரில் ரெண்டு பேரில் 63 பேர்கள் குறைந்தபட்சம். இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. தொகையடியார்கள்லே நிறைய பேர் இருக்காங்க, ஆழ்வார்கள் இருக்கிறாங்க, சித்தர்கள் இருக்கிறாங்க, ராமலிங்க அடிகளார் வரைக்கும் ஏராளமான அருளாளர்கள் தமிழ்நாட்டில் வாழையடி வாழையாக தோன்றிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் சிறப்பு என்னன்னா, இவர்களுக்கு தமிழ் மொழி மட்டும்தான் தெரியும். கலிகாலத்தில் கடவுளை பார்த்தவர்கள் ஒருத்தரில் ரெண்டு பேரில் 63 பேர்கள் குறைந்தபட்சம். இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. தொகையடியார்கள்லே நிறைய பேர் இருக்காங்க, ஆழ்வார்கள் இருக்கிறாங்க, சித்தர்கள் இருக்கிறாங்க, ராமலிங்க அடிகளார் வரைக்கும் ஏராளமான அருளாளர்கள் தமிழ்நாட்டில் வாழையடி வாழையாக தோன்றிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் சிறப்பு என்னன்னா, இவர்களுக்கு தமிழ் மொழி மட்டும்தான் தெரியும். இப்போ தமிழர்கள் எல்லார்ட்டையும் சரி, இந்துக்களாக இருந்தாலும் சரி, எந்த மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் தமிழர்கள், ஏன் தமிழர்கள் மட்டும் இல்லை, இது இந்தியாவில் இருக்கிற யார்கிட்டையும் கேட்டுனா இயேசுநாதர்னு ஒருத்தர் வாழ்ந்தாரான்னு கேட்டால் வாழ்ந்தாருன்ட்டு உறுதியாக சொல்லுவாங்க. நானும் வாழ்ந்தாருங்கிறது உறுதியாக சொல்லுவேன். ஆனால் வாழ்ந்தாருங்கிறதுக்கு என்ன ஆதாரம்னு பார்த்தீங்கன்னா, பைபிள்னு ஒரு புத்தகம் இருக்கிறது. அவர் பிறந்த பெத்லகேம் இந்த மலையில் சொற்பொழிவாற்றினார், கல்வாரி மலையில் இப்படி செயல்பட்டார், இங்கே இப்படி செயல்பட்டார். இறை தேடி அன்பர்களுக்கு இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தின் வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நம்ம தொடர்ந்து இந்த 63 நாயன்மார்கள் வரலாற்றை பார்ப்போம். இது இன்றைக்கு என்ன தேவைன்னா, ஏன் தேவைன்னா, கடவுளை பார்க்க முடியும் அப்படின்ட்டு உலகத்தில் யாருமே சொல்ல முடியாது. எந்த நாட்டுக்காரனும் சொல்ல முடியாது, எந்த மொழிக்காரனும் சொல்ல முடியாது, எந்த இனத்துக்காரனும் சொல்ல முடியாது. அதுவும் கலிகாலத்தில் கடவுளை பார்த்தவர்கள் ஒருத்தரில் ரெண்டு பேரில் 63 பேர்கள் குறைந்தபட்சம். இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. தொகையடியார்கள்லே நிறைய பேர் இருக்காங்க, ஆழ்வார்கள் இருக்கிறாங்க, சித்தர்கள் இருக்கிறாங்க, ராமலிங்க அடிகளார் வரைக்கும் ஏராளமான அருளாளர்கள் தமிழ்நாட்டில் வாழையடி வாழையாக தோன்றிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் சிறப்பு என்னன்னா, இவர்களுக்கு தமிழ் மொழி மட்டும்தான் தெரியும். தமிழ் மொழியை வச்சு தான் பூசைகள் செய்தார்கள். அப்போ தமிழ் மொழியை வச்சு பூசைகள் செய்தவர்கள்லாம் கலிகாலம் தோன்றி அதுக்கு பிறகு கிட்டத்தட்ட 3000 வருடங்களுக்கு பிறகு, இன்றைக்கிலிருந்து ஒரு 1500 வருடங்களுக்குள்ள நடந்த வரலாறுகள். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இது நமக்கு முதன்மையானது. ஏன்னா கடவுளை பார்க்க முடியுங்கிறது அந்த அருளாற்றல் மிக்க மொழி தமிழ் மொழி. அப்போ தமிழில் தான் நம்ம பூசை பண்ணணுங்கிறதுக்கு இதுதான் அடிப்படையாக இருக்கிறது. இதை நம்ம புரிஞ்சு செயல்படுத்தணும்னா நம்ம வாழ்க்கை ஏற்றம் பெறும், வலிமை பெறும். அடுத்தது என்னென்னா, இந்த நாயன்மார்கள் வரலாறுங்கிறது இன்றைய காலகட்டத்தில் நம்ம உலகியலாக நாம் வெற்றிகரமான வாழ்க்கை, மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையெல்லாம் வேணும்னாலும் இந்த நாயன்மார்கள் வரலாறு ஒன்றொன்றையும் தெளிவாக நமக்கு எடுத்து சொல்லும். அது ஒன்றொன்றாக அதை பார்ப்போம். இன்றைக்கு அதனால் என்ன பயன், அதை நாம் எப்படி பயன்படுத்தி கொள்வதுங்கிறதும் நம்ம இந்த நாயன்மார்கள் வரலாற்றை பார்ப்போம்.
முதல்ல நம்ம பார்க்க வேண்டியது நாயன்மார்களில் திருநீலகண்ட நாயனார் தான் பார்க்குறோம். ஏன்னா இதோட வரலாறு என்னங்கிறது இந்த புத்தப்பு இதில் நமக்கு நாயன்மார்கள் வரலாறு ரெண்டு இடத்துல இருக்குது. திருத்தொண்ட தொகைங்கிறது சுந்தர பெருமானால் பாடப்பட்ட ஒரு நூல். அது வந்து ஒரு தொகை நூல், ஒரு சின்ன நூல் தான். அதில் ஒவ்வொரு வரியாக இருக்கிற ஒன்றொன்றையும் எடுத்து பிற்காலத்தில் வந்த சேக்கிழார் பெரிய புராணம்ங்கிற பெரிய ஒரு காவியத்தை பாடியிருக்கிறார். அது அந்த திருத்தொண்ட தொகையில் தான் அடிப்படையில் குறிப்பு நாயன்மார்களை பற்றிய பட்டியல் இருக்கிறது. அந்த பட்டியலில் இருக்கிற ஒவ்வொரு இடத்துக்கும் இவர் போய் ஆராய்ச்சிகள் செய்து விரிவான ஒரு விளக்கமாக அந்த பெரிய புராணத்தை படைத்திருக்கிறார். இந்த ரெண்டு இது இருக்குது. இப்போ நம்ம நீங்கள் பெரும்பாலான நான் புத்தகங்களை பார்த்துருக்கலாம், நாயன்மார்கள் இதை பார்த்துருக்கலாம். வலைத்தளத்தில் பார்த்தீங்கன்னா கூட நாயன்மார் கதைன்னு தான் இருக்குமே தவிர நாயன்மார் வரலாறுன்ட்டு எங்கேயுமே இருக்காது. கதைக்கும் வரலாறுக்கு என்ன நடந்தது? வரலாறுனா நடந்தது, கதைன்னா அது கற்பனை, புனையப்பட்டது. இப்போ 1500 வருடங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு வரலாற்றை நம்ம எப்படி அதை கதைன்னு சொல்லலாம்? இப்போ தமிழர்கள் எல்லார்ட்டையும் சரி, இந்துக்களாக இருந்தாலும் சரி, எந்த மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் தமிழர்கள், ஏன் தமிழர்கள் மட்டும் இல்லை, இது இந்தியாவில் இருக்கிற யார்கிட்டையும் கேட்டுனா இயேசுநாதர்னு ஒருத்தர் வாழ்ந்தாரான்னு கேட்டால் வாழ்ந்தாருன்ட்டு உறுதியாக சொல்லுவாங்க. நானும் வாழ்ந்தாருங்கிறது உறுதியாக சொல்வேன். ஆனால் வாழ்ந்தாருங்கிறதுக்கு என்ன ஆதாரம்னு பார்த்தீங்கன்னா, பைபிள்னு ஒரு புத்தகம் இருக்கிறது. அவர் பிறந்த பெத்லகேம், இந்த மலையில் சொற்பொழிவாற்றினார், கல்வாரி மலையில் இப்படி செயல்பட்டார், இங்கே இப்படி செயல்பட்டார், அவர் வாழ்க்கையில் சொன்ன இடங்கள் எல்லாமே இப்பவும் இருக்கின்றன. இடம் இருக்கிறது, நூல் இருக்கிறது. இதை வச்சுட்டு அது வரலாறு ஆயிடுச்சு தான் 2000 வருஷத்துக்கு முன்னாடி. அது இயேசுநாதர் வாழ்க்கைக்கு 500 வருடங்களுக்கு பிறகு இப்போ 1 இல்லை 2 நூல்கள் இருக்கின்றன. டாக்குமெண்டரி எவிடேஷன் பைபிள் மாதிரியே இருக்குதா? அடுத்தது இடங்கள் எல்லாமே இருக்கின்றன. எந்த இடத்துல, எந்த ஊரில், எந்த சிவபெருமானை பார்த்து எந்த திதியில் எந்த மாதத்தில் முத்தி அடைந்தாருங்கிற காலக்கணக்கீடு இருக்கிறது. ஒவ்வொரு நாயன்மாரும் எந்த ஊரில் எந்த திதியில் எந்த மாதத்தில் பிறந்தார்கள்ங்கிறது இருக்குது. எப்போ பிறந்தாங்க எப்போ இறந்தாங்கங்கிறது முறைக்கும் இருக்குது. இயேசுநாதர் வரலாற்றை எடுத்தோம்னா டிசம்பர் 25 இப்போ கிறிஸ்துமஸ் பிறந்த நாள் விழாவை கொண்டாடிக்கிறோம். ஆனால் உலகளாவிய அளவில் அது பிறந்த நாள் இல்லை, வேறு ஜனவரி 1 தான் பிறந்த நாள்னு சொல்லிக்கொண்டவர்கள் இருக்கிறார்கள். அப்போ அங்கே தேதியில் குழப்பம் இருக்குது, இங்கே அதில் கூட குழப்பம் இல்லை. இவ்வளவு இருந்தும் 2000 வருடங்களுக்கு முன்னாடி இருக்கிறத தமிழனே ஒத்துக்கிட்டான் வரலாறுன்ட்டு. ஆனால் தன்னுடைய நாட்டில் நடந்த வரலாறுல அவன் மட்டும் 1500 வருடங்கள்லேயே இதை கதைன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டான். அப்போ தமிழனுடைய அப்பாவித்தனம்னு சொல்கிறதா, இதை ஏமாளித்தனம்னு சொல்கிறதா என்னங்கிறத நம்ம சிந்திக்க வேண்டும். ஒன்று. ரெண்டாவது, இயேசுநாதர் பேசின மொழி அராபிக். அந்த மொழியை இப்போ பேசுறதுக்கு ஆளே இல்லை. ஆனால் இப்போ தமிழ் அன்னைக்கும் தமிழர் தான், இன்றைக்கும் இருந்தான். அன்னைக்கும் கோடிக்கணக்கில் தமிழர் இருந்தான், இன்றைக்கும் கோடிக்கணக்கில் தமிழர் இருக்கான். தமிழ் மொழி தொடர்ந்து பேசப்பட்டு வருகிறது. இப்படி இருந்தும் இது கதையாக மாறினா அப்போ தமிழர்கள் சிந்திக்க வேண்டிய தருணம். முதல்ல இதை சிந்திக்கணும். ஏன்னா தன்னுடைய வரலாற்று பெருமைகளை தேடினால்தான், தன்னுடைய வரலாற்று பெருமைகளை புரிந்து கொண்டால்தான் தன்னம்பிக்கை தமிழர்களுக்கு வரும். அதை குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுத்தா தான் இந்த நம்ம பரம்பரையில் 1500 வருஷங்களுக்கு முன்னாடி இது நடந்தது, அப்போ இன்றைக்கி நடக்க வைக்கணும்னா என்ன செய்ய வேண்டும், அதற்குண்டான வழிகளையும் இன்றைக்கு உன்னுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதற்குண்டான வழிகளையும் இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கம் மக்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறது. இது எல்லாத்தையும் பயன்படுத்தி கொள்ளணும்னா நமக்கு நாயன்மார் வரலாறு நமக்கு தெரியணும். இப்போ முதல்ல நம்ம பார்க்க போகிறது திருநீலகண்ட நாயனாரோட வரலாறு. அவருக்கு ஏன் திருநீலகண்டர்னு பேர் வந்துச்சுதுன்னா, அவர் என்ன நினைக்கிறார், சிவபெருமான் வந்து அந்த ஆலகால விஷத்தை எடுத்து இது ஒழுங்கி விடுகிறார். விழுங்கும் பொழுது அந்த உமையம்மை வந்து அதை கழுத்தை பிடிச்செல்லாம் நிறுத்தலை, அது லேசாக தடவி விடுகிறார். அந்த இடத்துல இறங்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகுது. அதனால் சிவபெருமானோட கழுத்தில் சிறிது நேரம் தங்கி இருக்கிறது. அந்த நேரத்தில் அது கழுத்து நீளமாக மாறுகிறது, நீலகண்டம். இவர் என்ன நினைக்கிறாரு, அந்த நஞ்சு எவ்வளவு பெரிய பேறு செய்திருக்க வேண்டும், பெரும் தவம் செய்திருக்க வேண்டும், சிவபெருமானோட தொண்டையிலே கொஞ்ச நேரம் நிற்கிற அளவுக்கு இருந்துச்சுன்னா அது எவ்வளவு பெரிய பேர் செய்ய வேண்டியிருக்கும், பெருமைன்னு நினச்சி அந்த நஞ்சியை நினச்சி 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 எல்லாமே திருநீலகண்டம், எல்லாமே திருநீலகண்டம்னு பார்க்கும் இடமெல்லாம் திருநீலகண்டனை பார்த்து அதையே வாய்மொழி உச்சரித்து கொண்டிருக்கிறார். இப்படி இருக்கிற சூழல்ல தான் அவருக்கு திருநீலகண்டர்ன்ட்டு எல்லாரும் பெயர் வைத்து விடுகிறார்கள். அவருக்கு ஒரு அழகான மனைவி, அன்பான மனைவி, இல்லறத்தில் இரண்டு பேரும் இல்லறம் நல்லறமாக சிறக்க வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிற நேரத்தில் இவருக்கு ஏதோ ஒரு நேரம் அதை அந்த பொருட்பெண்டீர் அப்படின்னு சொல்லிக்கிட்டிருந்த விலை மகளிர்கிட்ட அவர் போய்விடுகிறார். போய் பணத்தை கொடுத்துட்டு அந்த சிற்றின்பத்தை அனுபவித்துட்டு வருகிறார். இந்த அம்மாவுக்கு அது தெரிந்து விடுகிறது. உடனே இது என்ன சொல்கிறாரு, அதை பெரிய சேக்கிழார் என்ன சொல்கிறார், மனமும் மானமும் கெட்டு விட்டதுன்னு இந்த அம்மாவுக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சுது. நீ என்கிட்ட வராதா இனிமேல் அப்படின்னு ஊடல்ல இருக்கிறது. இது அந்த காலத்தில் இலக்கியங்களில், தமிழ் இலக்கியங்களில் ஊடல்கள் நிறைய பாடல்கள் இருக்கின்றன இந்த ஊடலை பற்றி. அவரும் அதை பெரிதாக நினைக்கல, கொஞ்ச நாளில் மாறிடுறாருன்ட்டு மாறுறாருன்னா இந்த அம்மா மாறல, தன்னுடைய மானம் போய்விட்டதுன்ட்டு இந்த அம்மா எடுத்துக்கிட்டதுனால அதில் உறுதியாக இருக்கிறார். அப்போ ஒரு நாள் இவர் தொட வரும் பொழுது கொஞ்ச நாள் ஆயிடுச்சுது, அதுக்கு பிறகு இந்த அம்மா ஊடல் தணிஞ்சிருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு அவர் தொட வரும் பொழுது அந்த மனைவியார் என்ன சொல்கிறார்னா, எம்மை தொடாதீர் திருநீலகண்டத்தின் மீது ஆணை அப்படின்றார். திருநீலகண்டத்தின் மீது ஆணைன்னு உடனே இவர் அந்த நிமிடமே அதில் அப்படி விலகி விடுகிறார். அப்படியே யோசிக்கிறார். அந்த அம்மா சொல்கிற என்னை தொடாதீர்னு சொல்லலை, எம்மை தொடாதீர்னு சொல்லிட்ட உடனே தெரிஞ்சு சொன்னாங்களோ உணர்ந்து சொன்னாங்களோ பெண்கள் சொன்னாங்களோ, அந்த கற்புக்கரசியில் வாயிலிருந்து எது வந்தாலும் அது சரியாகத்தான் வரும். அந்த வகையில் அதை அப்படியே எடுத்துக்கொண்டு இனிமேல் நான் எந்த பெண்ணையும் தொடமாட்டேன் அப்படின்ட்டு உறுதி எடுத்துக்கொண்டு தன்னுடைய மனைவியையும் தொடவில்லை, எந்த பெண்ணையும் தொடவில்லை.
அப்படியே வாழ்கிறார். அதாவது இவர் சிற்றின்பத்தில் அவ்வளவு நாட்டமுடையவராக இருந்தால் இவர் எம்மை தொடாதீர்னா சரின்ட்டு ஒன்றை தான் தொடலன்ட்டு வச்சுட்டு அவர் தொடர்ந்து அந்த பொருட்பிண்டர் பெண்டிர் பின்னாடியே போயிருக்கலாம். ஆனால் அப்படிப்பட்டவர் இல்லை. ஏதோ ஒரு காலத்தில் ஏதோ ஒரு சூழலில் அப்படி ஒரு நாள் தப்பு பண்ணிட்டாரே தவிர, ஆனால் தொடர்ந்து அதை மனைவிக்கு துரோகம் இழைக்க வைக்கணுங்கிறது நினைக்கலை. இந்த அம்மா சொன்ன உடனே அதோட எந்த பெண்டிரையும் தொடாமல் விட்டார். அவர்களுக்கு குழந்தை பிறக்கவில்லையே தவிர, ஆனால் மற்றபடி அவர்கள் இல்லறத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டே தான் இருக்கிறார்கள். அவர்கள் தொடவில்லை, ஒவ்வொருத்தரை தொடவில்லை. கணவன் மனைவிங்கிற உறவு வெறும் பந்தமாக இருக்கிறதே தவிர உடல் அளவில் அந்த பந்தம் இல்லை. இப்படியே தான் இருக்கிறது. நாட்கள் செல்கின்றன. ரெண்டு பேரும் வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ரெண்டு பேருமே இறைவர் திருநீலகண்டம் திருநீலகண்டம்ங்கிறாரு. அவர் சிவபெருமானை தான் அந்த அம்மாவும் வணங்கி கொண்டே இருக்கிறார்கள். இறைவரும் இறை சிந்தனையிலேயே உலகியல் வாழ்க்கையை நல்லபடியாகத்தான் கழித்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி இருக்கும்போது வயதாகிறது, உடல் தளர்ந்து விடுகிறது, எல்லாம் தளர்ந்து விடுகிறது. ஆனால் அவர்கள் கொண்ட கொள்கையிலும் குறிக்கோளிலும் அது தளர்வடையவே இல்லை, உறுதியாகத்தான் இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் சிவபெருமான் என்ன செய்கிறார், இதுக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும். ஏன்னா உறுதியோடு இருக்கிறார்கள். சிற்றின்பத்தை ஒரு தடவை நாடினவன் அடுத்த தடவை போகாமல் இவ்வளவு கட்டுப்பாடோடு இருக்கிறார். அந்த பெண்ணும் சொன்ன வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நிற்கிறார்கள். இருவரும் வேற வேற சண்டையோ வேற எதுவுமோ இல்லாமல் இல்லறத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய எண்ணங்களும் பெருமைகளும் உலகத்திற்கு தெரிய வேண்டும். இவர்கள் திரு சிவபெருமானின் திருவடிகளை சேர வேண்டிய நேரம் வந்துவிட்டதுங்கிறதுக்காக சிவபெருமான் வந்து வருகிறார். ஒரு சிவவேடம் தரித்து தான் வர்றாரு. வரும் பொழுது ஒரு திருவோடை கொண்டு வருகிறார். இவர் வந்து தில்லையில் இருக்கிறாரு, குயவராக இருக்கிறார். அப்படி இருக்கும்போது இவரோட தொண்டு என்னன்னா திருவோடு. இவருக்கு ரொம்ப பெரிய பணக்காரர் கிடையாது. சிவனடியார்களுக்கு கேட்டதெல்லாம் இவரால் கொடுக்க முடியாது. ஆனால் திருவோடு செய்து நல்ல அழகாக நல்ல தாங்கக்கூடிய உறுதியான அழகான திருவோடுகளை செய்து இலவசமாக மக்களுக்கு கொடுக்கறத, அந்த சிவனடியார்களுக்கு கொடுக்கறத ஒரு தொண்டாக செய்து கொண்டிருந்தார், தொடர்ந்து செய்து கொண்டிருந்தார். இவர் அப்போ ஒரு சிவனடியார் வந்த உடனே இவரும் அந்த திருவோடு கொடுக்கலான்ட்டு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது அந்த சிவனடியார் கொண்டு வர்றாரு. அவர் ஒரு திருவோட்டை கொண்டு வருகிறார். திருவோட்டை கொண்டு வந்து நான் வந்து வெளியூருக்கு போகிறேன், இதை கொஞ்சம் பாதுகாப்பாக வைத்திருன்ட்டு திருநீலகண்டர்கிட்ட கொடுக்குறார். அப்போ திருநீலகண்டர் அதை வாங்கிட்டு திருவோடு தானேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது அப்போவே சிவனடியார் வேடத்தில் இருக்க சிவபெருமான் சொல்றாரு, இது சாதாரண திருவோடு அல்ல, சிறப்பு வாய்ந்த சக்திமிக்க திருவோடு, தன்னை சார்ந்த சேர்ந்த எதையுமே இது தூய்மையாக்கிவிடும். அப்படி தூய்மையாக்க வல்ல ஒரு திருவோடு, சிறப்பு திருவோடு, அதனால இது தொலைச்சிடாத, பாதுகாப்பாக வைத்திரு அப்படின்னு சொல்றார். இவரும் ஒரு இடத்துல பாதுகாப்பாக வச்சிடுறாரு. அதுக்கு பிறகு அவர் சிவனடியார் இடத்துல இருந்த சிவபெருமான் அவர் போயிடுறார். போயிட்ட உடனே கொஞ்ச காலம் கழிஞ்சு சிவபெருமான் திருப்பி வருவார். வரும்போதே இதை இந்த திருவோடு வச்சார் இல்லையா, ஏற்கனவே கொடுத்தார் இல்லையா, அதை மறைய செய்து விட்டு தான் இவர் வருகிறார். இவர் வந்த உடனே வந்து அப்பா அந்த வணக்கம்னா ஐயா, இவர் வணக்கத்தோடு கூப்பிட்டு வச்சு அவர் விருந்தோம்பெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அவர் சொல்கிறாரு, எப்பா எனக்கு நேரமாகுது, அந்த திருவோட்டை எடுத்து வா அப்படின்ன உடனே இப்போ நன்றிங்க, நீங்கள் வந்தது நான் எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறேன் இவரும் சொல்லிட்டு அங்கே போய் அந்த திருவோட்டை வச்ச இடத்துல பார்க்குறாரு, காணவில்லை. இங்கே தேடுறாரு, அங்கே தேடுறாரு, எல்லார்ட்டையும் கேட்குறாரு, மனைவிகிட்ட கேட்குறாரு, எல்லார்ட்டையும் கேட்குறாரு, யாருக்குமே அந்த திருவோடை பார்த்ததாக நினைவில் இல்லை. அப்போ இவருக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. இதுக்கிடையில் இவரும் இப்போ நேரமாகுது, ஏன்பா இதை இன்னும் இன்னும் காலதாமதமாக்கி கொண்டிருக்கிறார், சீக்கிரம் எடுத்துட்டு வா, உடனே எடுத்துட்டு வான்ட்டு இவர் அவசரப்படுத்துகிறார் சிவபெருமான். அந்த நேரத்தில் அவர் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் அங்கே வந்து அவர் சிவனடியாரை வணங்கி, ஐயா அது இங்கே தான் வச்சிருந்தேன், பாதுகாப்பாக தான் வச்சுருந்தேன், எங்கேயே போய்விட்டது, ஆனால் நீங்கள் கவலைப்படாதீங்க, இதை விட சிறப்பான ஒரு அழகான ஒரு திருவோட்டை நான் உங்களுக்கு கட்டாயமாக செய்து கொடுக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே, நான் தான் கொடுக்கும்போதே உன்ட்ட சொன்னல்லப்பா, எல்லாத்தையும் தூய்மையாக்க வல்லது, நீ எனக்கு பொன்னாலேயோ வெள்ளியினாலேயோ வேற விலை உயர்ந்த எதை கொடுத்தாலும் எனக்கு வேண்டாம், எனக்கு எல்லாவற்றையும் தூய்மைப்படுத்துகின்ற அந்த திருவோடை தான் உங்ககிட்ட கொடுத்த, அந்த திருவோடு தான் எனக்கு வேண்டும் அப்படிங்கிறார். அப்போ அது இல்லையே, நான் என்ன செய்வேன், இது தொலைஞ்சு போச்சுது, நான் என்ன சொல்கிறேன், உண்மையிலே நான் இல்லை இல்லை, நீ இதை மறைச்சி வச்சுட்டு நீ தான் நாடகமாடுகிறாய், அது சிறப்பான திருவோடுங்கிறதுனால நீ தான் நாடகம் ஆடுகிறாய்ன்னு சொல்லும்போது, நான் அப்படியெல்லாம் நாடகம் ஆடலைங்கிற, உண்மையிலே இதுதான் நான் தொலைஞ்சதுக்கு நான் என்ன செய்ய. அப்போ சிவபெருமான் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நீ என்ன செய்ய, உன்னுடைய பையனுடைய கையை பிடித்து ஆற்றில் மூழ்கி எந்திரிச்சு நீ சத்தியம் செய்து கொடு, நான் உண்மையிலே தொலைச்சிட்டேன், நான் அதை வைக்கலைங்கிற சத்தியம். இவர் சொல்றாரு, எனக்கு குழந்தையே இல்லைங்க, இருந்துச்சுன்னா நான் செஞ்சு கொடுத்துருவேன் அப்படின்னு. சரி, குழந்தை இல்லாட்டி என்ன, உன்னுடைய மனைவியோட கையை பற்றி நீரில் மூழ்கி எழுந்து இந்த சத்தியத்தை செய்து கொடு, நான் தொலைத்து விட்டேன் அப்படிங்கிறத என்னுடைய நான் அபகரிக்கவில்லைங்கிறத சொல்லுங்கிறார். அவர் என்ன சொல்றார், இவர் எல்லார் முன்னாடி, ஏன்னா இதுவரைக்கும் இப்படி இல்வாழ்க்கை இல்லை அப்படிங்கிறது அவங்க ரெண்டு கணவன் மனைவிக்கு மட்டும்தான் தெரியும், திருநீலகண்டருக்கு அவருடைய மனைவிக்கும் தெரியும், ஊரார் உற்றார் உறவினர் யாருக்குமே தெரியாது. அப்படி இருக்கும்போது இவர் அவர்கிட்ட புதிதாக வந்த சிவனடியார்கிட்ட அதை போய் ஏன் சொல்கிறதுங்கிறதுக்காக அதை தயங்கி, இல்லைங்க நீங்கள் வேறு என்ன நானே முழுகி நானே சத்தியம் செய்து கொடுக்கிறேன், ஆனால் என் மனைவியோட கையை தொட்டு அப்படி பண்ண முடியாது அப்படிங்கிறார். காரணத்தை சொல்ல விரும்பவில்லை. அப்படின்னோடனே சிவனடியார் கோவப்பட்டு தில்லைவாழ் அந்தணர்கள்ட்ட, இவர் தில்லையில் தானே இது நடக்குது, தில்லைவாழ் அந்தணர்கள் இருக்கிறார்கள். அந்த தில்லைவாழ் அந்தணர்கள்னா யாருன்னா, சிவபெருமானுக்கு அடிமையர்களாக இருந்து அந்த நான் திருத்தொண்ட தொகைன்னு சொன்னேன் இல்லையா, சுந்தரர் பாடினார், அது அந்த அதோட முதல் அடியே இறைவன் எடுத்து கொடுத்தது தான். அந்த அடியே என்ன சொல்லுதுன்னா, தில்லைவாழ் அந்தணர்தம் அடியேற்கும் அடியேன், அதாவது தில்லைவாழ் அந்தணர்களோட அடியார்களுக்கும் அடியேன் நான் அப்படின்னு சுந்தரர் பாடுற மாதிரி தான் இறைவன் அடியெடுத்து கொடுக்கிறார். இதுதான் பெரிய புராணத்துக்கு அடிப்படை நூல். இந்த வரலாற்றை இன்னும் கொஞ்சம் பார்ப்போம், பின்னாடி பார்ப்போம், முழுவதாக பார்ப்போம். இப்போ இந்த தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு சொல்றதுல தில்லைவாழ் அந்தணர்கள் இப்போ சிதம்பரத்தில் தீட்சிதர்கள் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, இவங்களும் அவங்களும் ஒன்று கிடையாது. தில்லைவாழ் அந்தணர்கள் தான் சித்தத்தை சிவன்பால் வைத்தவர்கள், சிவபெருமானுக்காகவே ஊழியம் செய்து கொண்டிருப்பவர்கள். தில்லைவாழ் அந்தணர்கள்ங்கிறவங்க நீதியையும் வழங்கக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். இன்றைக்கு இருக்கிற தீட்சிதர்களுக்கு நீதி வழங்குறதுக்கும் ஒன்றும் இல்லை, அவங்க கோயில் கோயில் வருமானம். அந்தணர்கள்னால் நம்ம எல்லோரும் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறோம், பிற மண்ணினரான பிராமணர்கள் தான் அந்தணர்கள் நினைக்கிறோம். அப்படி இல்லை. 5 தணல்கள் இருக்கின்றன. ஓமம், ஓகம், யாகம், யக்ஞம், வேள்வி. நம்ம என்ன நினைக்கிறோம், யாகம்னாலும் ஒன்று தான், யக்ஞம்னாலும் ஒன்று தான், வேள்வினாலும் ஒன்று தான், ஓமம்னாலும் எல்லாம் ஒன்று தான் நினைக்கிறோம். இல்லை, ஒன்று ஒன்றுக்கும் நுட்பமான பொருள்கள், என்ன படையல் பொருட்கள் கொடுக்குறோம், என்ன மந்திரங்கள் சொல்கிறோம், யாந்த கடவுளுக்காக பண்ணுகிறோங்கிறத வச்சு அதெல்லாம் 5 தணல்கள் இருக்கின்றன. இந்த 5 தணல்களையும் ஓம்பக்கூடியவர்கள், அதாவது ஓமம், ஓகம், யாகம், யக்ஞம், வேள்வி, இந்த 5ஐயும் செய்யக்கூடியவர்கள் இந்த அந்தணர்கள். இவர்கள் வந்து அந்த கோயிலையும் இவர்கள் தான் பராமரித்து கொண்டிருந்தார்கள். அந்த நீதி வழங்கும், அந்த காலத்துலலாம் கோயில் தான் நீதி வழங்கும் நீதி மன்றமாகவும் விளங்கியது. அதனால் அவர்கள் நீதியும் வழங்கி கொண்டிருந்தார்கள். இப்போ இருக்கிற தீட்சிதர்கள் வந்து தீட்சிதர்கள், அவர்கள் 5 தணலை ஓம்பக்கூடியவர்கள், வளர்க்கக்கூடியவர்கள். இவங்க அந்த தீயை சிதறடிக்கக்கூடியவர்கள், மக்களுக்கு பயன்படாமல் சமக்கிருத மந்திரங்களை பயன்படுத்தி மக்களுக்கு பயன் இல்லாமல் அந்த தீயை சிதறடிக்கக்கூடியவர்கள், பயனை பயனில்லாமல் செய்யக்கூடியவர்கள். ஏன்னா பாருங்க, சிவபெருமான் வந்து தமிழ்ச்சங்கத்தின் தலைவராக இருந்தார். 12 திருமுறையை சிவபெருமான் தான் எடுத்து கொடுத்தார். புள்ளா பிள்ளார்லாச்சி. இன்னைக்கு அந்த கோயிலுக்குள்ள திருச்சிற்றம்பலம் மேடையில் அதே சிவபுராணத்தையோ 12 திருமுறையோ பாடக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் இந்த தீட்சிதர்களோட வேலை. என்ன சொல்கிறாங்க, நாங்கள் தான் தில்லைவாழ் அந்தணர்கள் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அது தவறு. இவர்கள் தீட்சிதர்கள். ஏன்னா அந்த தமிழை அவர்கள் பயன்படுத்தக்கூடாதுங்கிறதுல உறுதியாக இருக்கிறார்கள். அது ஒன்றே போதும் இவர்கள் தீட்சிதர்கள்ங்கிறதுக்கு. அடுத்தது என்னன்னா, இந்த தில்லைவாழ் அந்தணர்கள்ட்ட நான் போய் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நீங்கள் சொல்லுங்கன்ட்டு இவர் போகிறார்கள். 2 பேருமே போகிறாங்க. அப்போ தில்லைவாழ் அந்தணர்களை என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து இதை செய்கிறதுக்கு என்ன இருக்குது, நீ அபகரிக்கலைன்னா உன் மனைவி கையை பிடிச்சி குளத்துக்குள்ளே மூழ்கி எழுந்து சத்தியம் செய்து கொடு அப்படின்னு உடனே இவருக்கு வேறு வழி இல்லாமல், நான் இத்தனை வருடங்களாக எனது மனைவியை தொடவில்லை, அவளும் தொடமாட்டா, அதனால் நான் தொட முடியாது அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் ஆச்சரியப்பட்டு போகிறாங்க. இப்படி ஒருத்தர் இருக்காரா, எம்மை தொடாதீர் திருநீலகண்டத்தின் மீது ஆணைன்னு சொன்னதை வச்சு எம்மைன்ட்டு எந்த பெண்ணையுமே தொடாமல் இப்படி இருக்க முடியுமா? அப்படி சொன்ன பெண்டிரையும் அந்த மனைவியும் அவர்கள் போற்றுகிறார்கள், இந்த திருநீலகண்டரையும் போற்றுகிறார்கள். ஆனால் வழக்கு வழக்காக இருக்கிறது. சிவபெருமான் அங்கே நின்றுட்டு சத்தியம் பண்ணணுங்கிறார். அப்போ தான் என்ன செய்கிறாங்க, ஒரு குச்சியை பிடிச்சிக்கிட்டு நம்ம மூழ்கி திருக்குளத்தில் மூழ்கி எழுந்திருச்சிடலாம் அப்படின்ட்டு சொல்லி அவர்கள் குச்சியை பிடிச்சிட்டு முழுகி எந்திரிக்கிறார்கள்.
எந்திரிக்கும் போது குச்சி இல்லை, ரெண்டு பேரும் கையை தொட்டுக்கொண்டு எந்திரிக்கிறார்கள். சொல்லும்போது எம்மை தீண்டாதீர் திருநீலகண்டத்தின் மீது ஆணைன்னு சொன்னப்ப இந்த அம்மாவுக்கு என்ன வயது இருந்தோ இவருக்கு என்ன வந்த அதே வயதில் எழுதுகிறார்கள். குளத்திலிருந்து எல்லோரும் அதிசயத்தக்க வகையில் பார்க்கிறார்கள். என்ன ஆச்சுது அப்படிங்கும்போது தான் வானத்தில் சிவபெருமான் காட்சி தந்து அவர்களுக்கு மட்டுமல்ல, திருநீலகண்டன் அவருடைய மனைவிக்கு மட்டுமல்லாமல் எல்லாரும் இருக்கிற சிவனடியார் மறைந்து வானத்தில் உமையாளோடு திருக்காளை மீது விடை மீது ஏறி அவர் காட்சி தந்து எல்லாருக்கும் சொல்கிறாரு. இப்படி ஒரு சிறப்பான ஒரு கொள்கையை கொண்டு எம்மை தொடாதீர் திருநீலகண்டம்ங்கிற பேரை உச்சரிக்கிறதுக்காக அதை வாழ்நாள் முழுவதும் தவமாக கடைபிடித்தாயே, அந்த கடைபிடித்ததற்கு துணை புரிந்த அந்த பெண்மணி இரண்டு பேரையுமே நீங்கள் என்னுடன் சேர்ந்து திருக்கைலாயத்துக்கு எம்முடன் ஏக என்னுடன் வந்து இருக்க அப்படின்ட்டு திருக்கைலாயத்திற்கு அவர் வரவழைத்து கொள்கிறார். இது அருள் புரிந்த வரலாறு. இதைத்தான் சுந்தரர் என்ன சொல்றான்னா, திருநீலகண்டத்து குயவர்க்கும் அடியேன், அதாவது அவருக்கும் அடியேன் அப்படின்ட்டு சுந்தரர் ஒரு வரியில பாடினதை தான் சேக்கிழார் இவ்வளவு பெரிய வரலாறாக எடுத்து சொல்கிறார். இதை நம்ம இப்போ எப்படி பார்த்து கொள்ள வேண்டும் என்றால், நம்ம எல்லாருமே என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறோம், ஒன்று சொல்வோம் ஒன்று செய்வோம். அடுத்தவர்களுக்கு ஆலோசனை சொல்லும் பொழுது இப்படி செய்யணும், அப்படி செய்யணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். தவிர நமக்குன்ட்டு வரும்போது அதையெல்லாம் விட்டு விடுவோம். இவர் என்ன திருநீலகண்டம் திருநீலகண்டம்னு பார்க்கும் இடமெல்லாம் திருநீலகண்டம் இருந்தார். தன்னுடைய மனைவி திருநீலகண்டத்தின் மீது ஆணைன்னு சொல்லும் பொழுது அந்த ஆணையை உயிருக்கும் மேலாக மேற்கொண்டு கடைசி வரைக்கும் அதை காப்பாற்றினார். அப்படி இருக்கிற அந்த கொள்கையில உறுதியோடு இருக்கும் பொழுது இறைவன் நமக்கு காட்சியளிப்பான். இதுதான் வரலாறு. அப்ப எந்த ஒரு கொள்கையிலையும், அது எந்த கொள்கையிலையும் உறுதியோடு இருந்தால் அருளும் கிடைக்கும், இறைவன் அருளும் கிடைக்கும், உலகியலாக நமக்கு வெற்றியும் கிடைக்கும். நமக்கு ஒரு சின்ன துன்பம் வந்த உடனே அதுல இருந்து விலகிவிட்டோம் என்றால் அப்ப அதனால பயன் இருக்காது. உள்ளத்து உறுதியும் அந்த உறுதியோடு நம்ம கொண்ட கொள்கையில உறுதியாக இருந்தோம் என்றால் அருளுலகிலும் வெல்லலாம், பொருளுலகிலும் வெல்லலாம். இதுதான் திருநீலகண்டத்து குயவனார் நமக்கு அருளும் நீதியும் வரலாறும் படிப்பினையும் ஆகும். இதை எல்லாரும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும், உறுதியோடு மன உறுதியோடு இருக்க வேண்டும் அப்படின்ட்டு கேட்டுக்கொண்டு Irai Thedi அன்பர்களுக்கு இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தின் வணக்கங்கள், வாழ்த்துக்கள். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.